Kodaikanal. Kodaikanal என்ற அழகிய சுற்றுலா தலம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ளது. சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்க்கும் இந்நகரத்தை malaigalin ilavarasi என்றும் அழைக்கின்றார்கள். கொடைக்கானல் தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று மீட்டர் உயரத்தில் உள்ள கொடைக்கானலை சுற்றி பரப்பர் மற்றும் குண்டர் பள்ளத்தாக்குகள் அமைந்துள்ளன. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் லெப்டினன்ட் பி எஸ் வார்டு என்பவர் இப்பகுதியை நில ஆய்வு செய்தார். இந்தியாவில் அரசு பணியில் இருந்த ஆங்கிலேயர்கள் வசிக்க ஏற்ற இடம் என கருதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தில் இங்கு பங்களாக்கள் அமைத்தார். போக்குவரத்திற்கு போதிய வசதிகள் இல்லாததால் அப்போது குதிரையிலேயே சவாரி செய்து மலைக்கு வந்து தங்கினர். பின்பு படிப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டில்தான் முழுமையான சாலை வசதிகள் உருவாக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் காலத்தில் வசதி படைத்தவர்கள் மட்டும் அனுபவித்து வந்த கோடை வாசஸ்தலம்தான் தற்போது அனைவரும் சென்று வரும் சுற்றுலா இடமாக மாறியுள்ளது. இங்கு பிரையண்ட் பார்க், தொலைநோக்கி காப்பகம், தூண் பாறைகள், கொடைக்கானல் ஏரி, பேரிஜம் ஏரி, கவர்னர் தூண், கோக்கர்ஸ் வாக், அப்பர் லேக், குணா குகைகள், தொப்பி தூக்கி பாறைகள், மதிக்கெட்டான் சோலை, செண்பகனூர் அருங்காட்சியகம், ஐநூறு வருட மரம், டால்பின்னோஸ் பாறை, பியர் சோலா நீர்வீழ்ச்சி, அமைதி பள்ளத்தாக்கு, குறிஞ்சி ஆண்டவர் கோவில், செட்டியார் பூங்கா, படகுத்துறை, வெள்ளி நீர்வீழ்ச்சி, கால்ஃப் மைதானம் என பல சுற்றுலா இடங்கள் இருக்கின்றது. பார்ப்பதற்கு மனதை கொள்ளை கொள்ளும் அழகிய இடம்தான் கொடைக்கானல். அனைவரும் ஒரு முறையாவது சென்று பார்க்க வேண்டிய சுற்றுலா தலம்தான் இந்த கொடைக்கானல்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.